சர்வதேச புவி நாள் சர்வதேச புவி நாள் நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படையால் கோத்தகிரியில் அனுசரிக்கப்பட்டது. பெஸ்ட் பள்ளி முதல்வர் அர்ஜுனன் வரவேற்று பேசுகையில், மாணவர்கள் கல்வி கற்கின்ற காலத்தில் இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை முறைகளை புரிந்து கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் சிறந்த மாணவர்களை சமூகத்திற்கு உருவாக்க முடியும் என்றார். ஆசிரியர் சேகர், இன்றைய புதிய தொழில்நுட்பம் இயற்கைக்கு பாதகம் இல்லாத நிலையில் எடுத்துச் சென்றாலும் எதிர்காலத்தில் மின்னணு கழிவுகள் வெளியேற்றுவதில் மிகப்பெரிய சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றார். ஆசிரியை பிந்து, புவிநாள் அனுசரிக்கப்பட்டு ஐம்பத்தைந்து வருடங்கள் கடந்தாலும் உலகின் சூழல் பிரச்சினைகள் அதிகரித்து வருவதை அறிந்து இந்த வருட கருப்பொருள் மாசற்ற ஆற்றல் முன்னெடுத்து செயல்படுத்தும் நடவடிக்கைகள் எடுத்து வருவதை எல்லோரும் பின்பற்றுவது அவசியம் என குறிப்பிட்டார். இயற்கை ஆதாரங்கள் வேகமாக அழிந்து வரும் நிலையில் நீடித்த நிலைத்தன்மைக்கான தொழில்நுட்பங்கள் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் குறித்து எஸ் கே போஜன் பேசினார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே சிவதாஸ் இயற்கையோடு இணைந்த பள்ளிகள் உருவாக்க வேண்டிய நிலைகளை குறித்து விளக்கமளித்தார். காலநிலை மாற்றத்திற்கு பாரம்பரிய வாழ்க்கை முறை வாழ்வில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். கோவை விவசாயக் கல்லூரி மாணவர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் பாரத் இயற்கை விவசாயம் நீலகிரி மாவட்டத்தில் செயல்படுத்துவதில் உள்ள தொழில்நுட்பம் கற்றுக் கொடுத்தார். இயற்கை விவசாய ஒருங்கிணைப்பாளர் ராமதாஸ் தோட்டக்கலைத்துறையின் திட்டங்களை பள்ளிகளில் நடைமுறைப்படுத்துவது குறித்து எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
பிளாக் இருக்குன்னா நீங்கள் கோத்தகிரி பிளாக் எல்லா ஃபார்முமே வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கேரட், பீட்ரூட் எல்லாமே வந்து ஹில்லி வெஜிடபிள்ஸ். மோஸ்ட்லி கேபேஜில் வந்துட்டு டைமண்ட் பிளாக் மாத்துன்னு ஒரு
நமக்கு மெடிசன் நிறைய கொடுத்துருவாரு. அந்த மெடிசன் வாங்காம நம்ம உணவை நம்ம நாம நம்ம என்ன பண்ணோம், இயற்கையா அந்த உணவு இல்லை. என்னடான்னு கேட்டா அங்க என்னன்னாக்கா பயங்கரமான குளிர் பனி, அது அது இருக்க முடியாது. இப்ப அந்த இது வந்து நம்ம இடத்துல இந்த வெயில் அதிகமா இருக்கிற தாக்கத்துல இருந்ததுனால புழு பூச்சிகள்
அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கேரட், பீட்ரூட் எல்லாமே வந்து ஹில்லி வெஜிடபிள்ஸ். மோஸ்ட்லி கேபேஜில் வந்துட்டு டைமண்ட் பிளாக் மாத்துன்னு ஒரு இன்செக்ட் இருக்குது. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நிறைய வந்து.
நமக்கு மெடிசன் நிறைய கொடுத்துருவாரு. அந்த மெடிசன் வாங்காம.